ஆங்கிலம்ங்கிற மொழி உலகத்தோடு தங்களை தொடர்பு படுத்துவதற்கு உண்டான எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குங்கிறது உத்தரப்பிரதேசத்துல கட்டட வேலை பார்க்கக்கூடிய, உருளைக்கிழங்கு பறிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கு தெரியாம இருக்கலாம் சார். நான் அதை புரிஞ்சுக்கிறேன். நம்ம ஊர்லயும் கூட ஏதோ ஒரு ஏரியால டீப் இன்டீரியர் வில்லேஜ்ல இருக்கக்கூடிய எங்க ஆயா தாத்தாவுக்கெல்லாம் கூட அது தெரியாதுதான், இங்கிலீஷ்னு ஒரு லாங்குவேஜை படிச்சா ஊரெல்லாம் ஜெயிக்க முடியும்னு. ஆனா அதை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அங்கு திறன்பா அங்க வந்து ஒர்க் அங்க வந்து அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்லாவே தெரியும் தானே சார். அப்ப அந்த மக்களை உயர்த்தணும்னு நினைக்கிறவங்க நீ இங்கிலீஷை படிடான்னு சொல்லலாம் தானே சார், செயல்படுத்தலாம் தானே சார். அதை செய்யக்கூடாதுன்னு வைக்கிறாங்கன்னா எவ்வளவு குரூரமான எண்ணம் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு Tamilnadu ஏஐ குரூக்கு அது இதுன்னு உட்கார்ந்து ட்விட்டர்ல உட்காந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல பெரிய நெகட்டிவா அதுக்கு சில பிரச்சனைகள் உருவாகும், அது இதுன்னு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா குரூப்னா என்ன, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் இன்னைக்கு வந்து ஃபேக்ட் செக்கிங் எப்படி பண்றாங்க, ஏஐ எங்க வரைய வந்திருக்கு, எலான் மஸ்க் யாரு, இப்படியெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு கூட்டமா இங்க இருக்கிறவங்க மாறுறோம்ல சார். அந்த கூட்டத்தை அப்படி வரவிடாம பண்ணுவது வெறும் ஹிந்தி மொழி உணர்வை நான் வச்சு கடத்துனது சரின்னு நம்ப வைக்கிறான்ல சார். ஹிந்தி மொழி உணர்வு உனக்கு இருக்கலாம், தப்பு இல்லை, வச்சுக்கோ. அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு இந்த உலகத்தோடு உன்னை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மொழி தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்க கூட தயாரா இல்ல சார் அவங்க.
இல்ல, எனக்கு
அந்த இப்ப ஒரு வீடியோ வைரல் ஆகுது, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஸ்கூல் டீச்சருக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியல சார்.